ஏய் சுரேஷ், தேவகி
தேவகி,
என்ன வேலை? நீ இந்த வேலைலாம் யார் உன்னை பண்ண சொன்னா?
இந்த வேலையெல்லாம் உன்னை யார் செய்ய சொன்னது?
நான் வந்து கூட்ட மாட்டேனா?
நான் வந்தா கூட்ட மாட்டேனா?
எந்த வேலை செய்யக்கூடாது டாக்டர்.
எந்த வேலையும் செய்யக்கூடாது என்ன டாக்டர் சொல்லியிருக்காருல?
ஆமா, சாப்பிட்டியா?
ஆமா, சாப்பிட்டியா?
என்ன இல்லை
ஏமா சாப்பிடல? சாப்பிடலன்னா எப்படிமா குழந்தையோட ஆரோக்கியமா இருக்கும்? வேலை வேலைக்கு சாப்பிடணுமா?
அண்ணா? ஏடா பொம்பளை மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்க, உனக்கெல்லாம் கஷ்டமாவே இருக்காண்ணா? செலவுக்கு மேல செலவு, டாக்டர்கிட்ட வார வாரம் கூட்டிட்டு போய் செக்கப் பண்ற,
மருந்து மாத்திரை
மருந்து மாத்திரன்னு தொட்டதுக்கெல்லாம் செலவாயிட்டே இருக்கு. நீ எப்படி அதெல்லாம் சமாளிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இதெல்லாம் கஷ்டமே இல்லடா.
மறக்காத.
அண்ணா நீ மறைக்காதடா, பணத்துக்கு நீ திண்டாடுறது எனக்கு கண்ணு கூடவா தெரியாது. அண்ணா உன்ன மாதிரி நீ வேலைக்கு போறதில்ல, சதா என்னைய கவனிச்சுட்டு வீட்டோடயே கிடக்கிற, சாப்பாட்டு செலவுக்கு அடுத்தவங்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க. ஏன்னா இந்த பாவியால தானே உனக்கு காசு பணத்துக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துருச்சு.
யாருக்காக இவ்வளவு கஷ்டப்படுறேன்?
யாருக்காகமா இவ்வளவு கஷ்டப்படுறேன்?
உனக்காக தானே.
உனக்காக தான்டா.
எதை பத்தி நீ கவலைப்படாத.
அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது.
முதல்ல சாப்பிடுவா,
நல்லா சாப்பிட்டு குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும்.
முதல்ல சாப்பிடுவா.
முதல்ல சாப்பிடுவா.
உட்கார வைங்க, போய் உட்கார வச்சுட்டு, போய் உட்கார வச்சுட்டு உட்கார வைங்க. இருங்க, உங்களை யாருங்க போக சொன்னா? இந்த சைடு வாங்க, போதும் வாங்க. நல்லா சாப்பாடு பிணைங்க, பிணைஞ்சு வாயை திறந்து உள்ள. இப்ப போங்க, இப்ப போங்க, வாயாடுங்க, வாயாடுங்க, உள்ள போய். உள்ள போ, உள்ள போப்பா. என்ன இளங்கோ,
என்ன இளங்கோ, ஆளை பார்க்கறதுன்னா குதிரை கொம்பா இருக்குது.
ஐயா வாங்க, நானே உங்களை பார்க்க வரலான்ட்டு இருந்தேன்.
என்ன இளங்கோ, வராம என்ன பண்றது?
வராம என்ன பண்றது?
பணத்தை வாங்கிட்டு
பணத்தை வாங்கிட்டு நீ மயிரா போச்சுன்னு போயிட்ட.
கொடுத்தது நான் தான்.
நான் வராம என்ன?
என்னடா பிரச்சனை?
ஆனா என்னென்ன பிரச்சனை?
பெரியவங்க பேசு, நீயே சொல்லுமா. பெரியவங்க பேசு, நீயே சொல்லுமா,
நீயே சொல்லுங்க.
நீயே சொல்லுமா.
பெரியவரே பெரியவரே பேசுங்க, நீயே சொல்லுமா.
நீயே சொல்லுமா, உன் கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் 1.5 லட்ச ரூபா பணம் வாங்கினாங்க, ஒன்றும் கொடுக்கல. 2-3 மாசமா வட்டி தான் கொடுத்தாரு. கிடத்தல போட்ட கல்லு மாதிரி அசல் கட்டவே இல்லை. நான் என்னதான் பண்றது?
ஐயா, என் தங்கச்சி வேற முழுகாம இருக்கா. அந்த செலவு இந்த செலவுன்னு செலவுக்கு மேல செலவா வந்துகிட்டு இருக்கு. எப்படியாவது கொஞ்ச நாள் பொறுத்துக்குங்க, நான் உங்க காசை கொடுத்துறேங்க ஐயா.
யாருக்கு தான் ஊருக்குள்ள செலவில்லை? நான் ஒன்றும் சும்மா கொடுக்கல. உன் வீட்டை என் பேர்ல பவர் பண்ணி கொடுத்துருக்கிற, தெரிஞ்சுக்க. அதுக்கு அத்தாட்சி தான் இந்த பத்திரம்.
ஐயா, எனக்கும் தெரியும் ஐயா. நான் மறப்பனா ஐயா? என் தங்கச்சி கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். வரதட்சணையால மாட்டிக்கிட்டேன். அதனாலதாங்க ஐயா கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
அதுக்கு யார் என்ன பண்ணுவா? அப்ப கார் கீது காரு கீருன்னு வச்சுட்டு இருந்தேன். அதை நம்பி நான் பணத்தை கொடுத்துட்டேன். காரையும் வித்துட்டேன். உள்ளதும் போச்சு நல்ல கண்ணான்னு இப்ப இருக்கிற. எப்படி கட்டுவ பணம்? எப்படியே கட்டுவ?
எப்படியாவது கட்டுவேன் ஐயா. ஏன் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க ஐயா.
இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. ஒன்னும் ஒரு வாரம் தான் பார்ப்பேன். இல்லைன்னா உன் வீட்டை என் பேர்ல பவர் பத்திரம் பண்ணி போயிட்டே இருப்பேன். நீ சட்டு பாணி எல்லாம் பொறுக்கிட்டு வெளியில போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏன்னா நமக்குன்னு இது சொந்தமா இந்த வீடு ஒண்ணுதான். இப்ப இந்த வீடும் நம்மளை விட்டு போக போதா? அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட நடுத்தருவுக்கு போக போறோமாண்ணா?
போனா போயிட்டு போதுமா, எனக்கு இருக்கிற கவலை எல்லாம் வாயு வயிறுமா இருக்கிற உன்னைய எங்க கொண்டு போய் வச்சிருப்பேன்? ஒரு வாய் சோறு சாப்பிட வைக்க கூட முடியாம சோத்துல மண்ணள்ளி போட்ட மாதிரி அவரு வந்து பேசிட்டு போயிட்டாரே.
ஆனா நான் தெருவில் இருக்கிறத பத்தி கூட கவலை இல்லடா. ஆனா இந்த வீட்டுல எப்படியெல்லாம் நம்ம சந்தோஷமா இருந்தோம், எப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோம். அப்போ இப்போ என்னால இந்த வீடு பறி போக போதேனா? ஆனா அப்பா, நம்ம அப்பா காலகாலமா வாழ்ந்த வீடுடா இது. இந்த சண்டாளியால அந்த வீடும் பறி போக போதேனா?
அண்ணா, அண்ணா, இனிமே இந்த வீட்டை எப்படி நான் மேய்க்க போறேன்? எப்படி மேய்க்க போறேன்?
தெரியலையே, இந்த வீட்டை எப்படி மீட்பேன்னு எனக்கு தெரியலையே. அவரு சொன்ன மாதிரி வீட்டை காலி பண்ண நிலைமை வந்தா வாயு உயிருமா இருக்கிற உன்னைய கூட்டிட்டு போய் எங்க அலைய போறேன்னு எனக்கு தெரியலையே.
சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானே. தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடுறேன் ஆராரிராரிரோ. சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானே. விலகாத சொந்தம் இருக்க தனியாக்கி போனாளே, பிரிவாலே நானும் வாழ வழிகாட்டி போனாளே. விலகத்தான் நினைக்கிறேன் விலங்குதான் போட்டியே, கலங்கித்தான் தவிக்கிறேன் கேள்விதான் கேட்டியே. துன்பம் என்னென்ன வந்தா என்ன, சோகம் என் வீட்டை சூழ்ந்தா என்ன, உன்னோட ஆசைய நிறைவேத்தி காட்டுவேன்.
எதிர்பார்ப்பு எல்லா கதையும் கனவாகக் கூடாது. உன்னை தேடி போகும் போது வழி மாறக்கூடாது. புயலிலும் மழையிலும் கொடியது தாங்குமா? இருட்டில தவிக்கிறேன், விடிவுதான் தோணுமா? உன்னை இல்லாத நேரம் இல்ல, கண்ணா உன்னால தூக்கம் இல்ல. காத்தோடு பாடுற என் பாட்டு கேக்குதா?
சொந்த சுமையை தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமையை தாங்கி தாங்கி சோகமானே.
தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடவா? ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ.